சிம்மராசி நேயர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு உளவியல் மாற்றம் பண்ணிக்கணும், இந்த விஷயங்களை மாற்றிக்கணும்னா எந்த விஷயம் மேம்?
ரியலிஸ்டிக்கான பிளான்ஸை போட ஆரம்பிக்கணும் சிம்மராசிக்காரங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனி நடக்குது. அப்போ என்ன ஆகும்னா, இவங்களால எதை பண்ண முடியாதோ அதெல்லாம் தான் பிளானாக வச்சுப்பாங்க. நிறைய டேலண்ட் இருக்கும், நிறைய பொட்டன்ஷியல் இருக்கும், நாலு பேரை கைட் பண்ணக்கூடிய அறிவெல்லாம் நிறைய இருந்தாலுமே முடியலை இல்லையா? கரெக்டான பிளானை நம்ம கொண்டு வர முடியல. எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுங்கிற மாதிரி. நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி வீட்டார், மனைவியாக இருந்தால் கணவன், கணவன் வீட்டார். குறிப்பாக உங்கள் ஸ்பௌஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்களால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது பர்சனல் லைஃப்பில் இருக்கிறது குறைஞ்சிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. லாட்ரி வாங்கக்கூடிய பழக்கம் சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்ததுன்னா விட்டுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவோம், நமக்கு லக்கு மூலமாக காசு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் வேஸ்ட்டு. சிவபெருமானுடைய கோயிலுக்கு போய் உழவார பணி நீங்களே செய்யலாம். கோயிலை கூட்டி பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறது, எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுக்கிறது, விக்கிரகங்களுக்கு தேவையான விஷயங்கள் பூவெல்லாம் பறிச்சு கொடுக்கறது, இதுதான் உழவார பணி. மறைமுக கடன் அப்படிங்கிறது நிறைய வரும். அது என்னங்க மறைமுக கடன் அப்படின்னா?
Bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு எனது பேர் astro muthukumari மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது கடந்த ஆண்டிலிருந்தே நடந்துட்டு இருக்கு மேம். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது இன்னுமே அதிகரிக்கும். ஏன்னா மிட் பாயிண்ட்ல வரும்போது பிரச்சனை இன்னும் அதிகப்படியாக இருக்கும். அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு, ஆரம்பமே நமக்கு பிரச்சனை அதிகரிச்சிருச்சு, இன்னும் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு அப்படிங்கிறதான் பொதுவான கேள்வியாக இருக்கும். ஸோ சிம்மத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனி என்னெல்லாம் செய்ய போகுதுங்க மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு அஃப்கோர்ஸ் அஷ்டம சனி தான். சனி வந்து கொஞ்சம் கருணை காட்டாத ராசி யாரெல்லாம்னா கடகம், சிம்மம், விருச்சிகம், இந்த மூணு ராசிக்கும் வந்து சனி பெருசாக கருணைகள் காட்டுறது இல்லை. ராசிநாதன் சூரியனுக்கும் சுத்தமாக ஆகாத கிரகம் சனிங்கிறதுனால எல்லாரும் நெகட்டிவாக சொல்கிறாங்களேன்னு நினைக்காம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசிக்காரங்களுக்கு சனியுடைய தாக்கம்ங்கிறது பெருவாரியாக குறையும்.
சிம்மராசி நேயர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனியுடைய பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு அஷ்டம சனியிலிருந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஒரு உளவியல் மாற்றம் பண்ணிக்கணும், இந்த விஷயங்களை மாற்றிக்கணும்னா எந்த விஷயம் மேம்?
ரியலிஸ்டிக்கான பிளான்ஸை போட ஆரம்பிக்கணும் சிம்மராசிக்காரங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனி நடக்குது. அப்போ என்ன ஆகும்னா, இவங்களால எதை பண்ண முடியாதோ அதெல்லாம் தான் பிளானாக வச்சுப்பாங்க. அது நடைமுறைக்கு ஒத்து வருமா, நம்ம வாழ்க்கை முறைக்கு ஒத்து வருமா, நமக்கு முடியுமாங்கிறதெல்லாம் யோசிக்காமல் நமக்கு இதை பிடிச்சிருக்குங்கிறதுனால அந்த பிளானில் ஸ்டிக் ஆகிட்டு இருப்பாங்க. நிறைய டேலண்ட் இருக்கும், நிறைய பொட்டன்ஷியல் இருக்கும், நாலு பேரை கைட் பண்ணக்கூடிய அறிவெல்லாம் நிறைய இருந்தாலுமே பிளான் பண்ண முடியலை இல்லையா? கரெக்டான பிளானை நம்ம கொண்டு வர முடியல. எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுங்கிற மாதிரி அந்த பிளானிங்லேயே பிரச்சனை வர்றதுனால சிம்மராசிக்காரங்க நிறைய லேக் ஆவாங்க. அதே மாதிரி ஒரு நாலு மணிக்கு எந்திக்கணும் அப்படின்னு ஒரு ஆம்பிஷன் வைப்பாங்க. நாலு மணிக்கு ஒரு ரெண்டு நாள் எந்திக்க முடியாது. அப்போ அதில் ஒரு டிப்ரெஷன் வந்துடும்.
எப்போவுமே நம்ம செல்ஃப் எஸ்டீம் எப்போ அதிகமாகும்னா ரியலிஸ்டிக்கான கோல்ஸை வைக்கும்போது தான் அதிகமாகும். ஒரு ஆறு மணிக்கு நான் எந்திப்பேன் அப்படின்னு நாலு நாளாக நம்ம எந்திக்கும் போது எஸ், நம்மளால் ஒரு விஷயத்தை நம்ம மைண்டுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுது, நம்ம மைண்டை ஃபாலோ பண்ண வைக்க முடியுதுன்னு நம்ம செல்ஃப் எஸ்டீமும் அதிகமாகும். இந்த ஒரு சைக்காலஜிக்கல் சேஞ்சை சிம்மராசிக்காரங்க கொண்டு வந்துக்கிறதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
சிம்மராசி நேயர்களுக்கு யாரால பிரச்சனை வரும் மேம்? இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட உறவுனால ஒரு பிரச்சனை வரலாம், இல்லை இந்த இப்படிப்பட்ட நபர்கள்னால பிரச்சனை வரும் அப்படின்னா எதுவாக இருக்கும் மேம்?
நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி வீட்டார், மனைவியாக இருந்தால் கணவன், கணவன் வீட்டார். குறிப்பாக உங்கள் ஸ்பௌஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், இன்லாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, mother in law, father in law, brother in law, sister in law, யாராக வேணா இருக்கலாம். அவங்களால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது பர்சனல் லைஃப்பில் இருக்கிறத குறைஞ்சிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அண்டை அயலார் நெய்பர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு வீணான பிரச்சனை, தகராறு, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். இன்சூரன்ஸ் ஏதாவது போட்டு வச்சுருக்கிறீங்க, இல்லை யாராவது வந்து உங்களை இன்சூரன்ஸ் போட சொல்கிறாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, உங்கள் உங்ககிட்ட பணம் வாங்கி அவங்க பிஸ்னஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான நபர்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியோட பார்வை அப்படிங்கிறது எந்தெந்த இடங்கள்ல இருக்கு, அதுக்கான பலன்கள் என்னென்னங்க மேம்?
சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி ஆகப்பட்டவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடத்துல இருந்துட்டு அவர் பார்வை செய்யக்கூடியதுங்கிறது ரிஷபம். ரிஷபத்தை பார்வை செய்கிறதுனால தொழிலில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா புதிய தொழில்கள் அப்படிங்கிறத சிம்மராசிக்காரங்க ஸ்டார்ட் பண்ணுறதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிங்கன்னு நான் எந்த கிளைண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா என்ன தசாபுத்தி நடந்தாலும் அஷ்டம சனியில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் பின்னாளில் துன்பத்தை தரும். மேரேஜாக இருந்தாலும் ரொம்ப பார்த்து பண்ணணும். வயசு ரொம்ப போகுது, வழியே இல்லைன்னா பண்ணலாம், கண்டிப்பாக அதுக்கான பிராப்தங்களை கொடுப்பார். தொழில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாமே, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ இதெல்லாம் வந்து தள்ளி போடக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ ஒரு வருஷம் வேலையிலே கண்டினியூ பண்ணிவிட்டு புதிய தொழில் தொடங்குறீங்கன்னா அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது. இல்லைங்க எக்ஸிஸ்டிங் தொழில் ஆல்ரெடி பிஸ்னஸில் தான் இருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னா எக்ஸ்பேன்ஷன் பண்ணாமல் இருங்க, தொழிலுக்கு மேற்கொண்டு கடன் வாங்காமல் இருங்க, புது ஆட்களை தொழிலில் சேர்க்காம இருங்க, தெரியாத ஒரு தொழிலை புதுசாக திரும்ப தொடங்க தொடங்காமல் இருங்க. இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டாலே சிம்மராசிக்காரங்க தொழில் விஷயங்களில் சேஃபாக இருப்பீங்க.
சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் எல்லாருக்குமே விரயம் அப்படிங்கிறதா பயமே மேம். பணத்தை நம்ம இழந்துருவோம், நம்ம சொத்தை இழந்துருவோம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த மாதிரி இழப்புகளை அவங்க சந்திக்க வேண்டியிருக்கு, அதுலேருந்து தப்பிக்க என்ன பண்ணணும் மேம்?
சிம்மராசிக்காரங்க அஷ்டம சனியில் பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறிப்பாக அது நடக்க போகுது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி இந்த நல்ல விஷயத்த சிம்மத்துக்கு கொடுக்க போகிறாருன்னா, சனி உச்ச குருவுடைய பார்வைக்கு ஜூன் மாதத்துலேருந்து வரப்போகிறாரு. உச்ச குரு எங்கே இருக்கிறாரு? சிம்மத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நீங்கள் சொன்னீங்க இல்லையா விரயம், அது வந்து பன்னிரெண்டாம் இடம். அங்கே ஒரு சுபகிரகம் இருக்கும் போதும் அதே சுபகிரகம் உச்சமாக இருக்கும் போதும் சுப விரயங்கள் நிறைய நடக்கும். சொத்து வாங்குறதுக்கு செலவு பண்ணுறது, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு செலவு பண்ணுறது, நிம்மதியாக இருக்கிறதுக்கு செலவு பண்ணுறது, பிடிச்ச நபர்களுக்கு செலவு பண்ணுறது, நமக்கு செஞ்சவங்களுக்கு செய்யணுமாங்க இல்லையா, நம்மளை நல்லா வளர்த்துருப்பாங்க, நம்ம சம்பாதிச்சு நாளைக்கு அவங்களுக்கு ஒன்று கொடுக்குறது, ஒரு தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், அவங்களுக்கு செய்கிறது, அதை பார்த்து சந்தோஷப்படுறது, இதெல்லாம் பன்னிரெண்டாம் இடம் சுபமாக இருக்கும்போது நடக்கிற விஷயங்கள். அப்போ இந்த மாதிரியான சுப விரயங்கள் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குறிப்பிட்ட வருடம் நடக்க போகுது.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே எந்த மாதிரி வேலை பிரச்சனைகள் வரலாம்? ஏன்னா அஷ்டம சனியும் போது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. அதை தொடங்கினதை விட இந்த இருபத்தி ஆறில் அதிகப்படியான தாக்கம் இருக்குது. ஸோ வேலையில் மாற்றம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மாறலாமாங்க மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு சனியுடைய தாக்கத்தினால வேலைங்கிறது எப்படி இருக்க போகுது? கர்மமே கண்ணா இருக்கிறவங்கள sani bagavan ரொம்ப நல்லா வச்சுப்பாரு. நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். அஷ்டம சனியே நடந்தாலும் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் பண்ணுங்க. ஏற்கனவே வேலை போல் அதிகமாக தாங்க இருக்குது. நாங்கள் விரும்பலைனாலும் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை தான் நாங்கள் இருக்கோம். நீங்கள் வேறு அப்படின்னீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள், வேறு வழி இல்லை. நமக்கு நேரமும் காலமும் சரியில்லாத நேரம் நம்ம சில விஷயங்களுக்கு ஏந்து போய்க்கிறதா நமக்கு நல்லது. வெளிநாடு வெளி மாநிலத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது தேடிட்டு இருக்கீங்கன்னா அது நிச்சயமாக கிடைக்கும். குரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு கொண்டு போய் தள்ளி வச்சு உங்களை நல்லா வச்சுப்பாரு. சில பேருக்கு குடும்பத்தை பிரிஞ்சு வேலைக்காக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும். அது குடும்பம் வேலை ரெண்டுக்குமே நல்லது. அந்த ஒரு விஷயத்த நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வேலையை பண்ணும்போது வேலைங்கிறது நல்லாவே இருக்கும்.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திருமண யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு மேம்? திருமணத்துக்கு எல்லாருமே ஒரு பயம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பண்ண வேணாம்னு பல பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த திருமணம் சப்போஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் எப்படி இருக்கும், நடக்குமாங்க மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சனியுடைய தாக்கத்தினால திருமணம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கும். ஏன்னா அஷ்டம சனினாலும் சரி ஜென்ம சனினாலும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் இயற்கையான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாம் தடுக்க மாட்டாங்க. ஆனால் எந்த மாதிரி அது கிடைக்குது அப்படிங்கிறதுல நிறைய full stop, comma, exclamatory mark எல்லாம் வச்சுருப்பாங்க. எந்த பர்சனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் நல்லா பண்ணிக்கிறதுக்கு சில பேருக்கு என்ன ஆகும்னா என்கேஜ்மெண்ட் வரைக்கும் வந்து கல்யாணம் ஸ்டாப் ஆகுறது, சம்மந்தார் சண்டை வர்றது, இந்த பையனோட அப்பா அம்மா அந்த பொண்ணோட அப்பா அம்மாங்கிறவங்க வந்து அடிச்சுக்கிறது, அதனால கல்யாணம் நிற்கிறது. பையனுக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப நி பிடிச்சிருக்கும், பட் அவங்களால கல்யாணம் நிற்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுமே அவங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இன்னும் என்ன ஆகும்னா ஒரு அபசகுணம் மாதிரி மாப்பிள்ளை அழைப்பு பண்ணும்போது கார் டயர் பஞ்சர் ஆகுறது, இதெல்லாம் நிறைய நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அஷ்டம சனி. ஸோ இந்த மாதிரி அசம்பாவிதங்களை பெருசாக கண்டுக்காமல் ரெண்டு பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வீட்டு பெரியவங்களும் சரி பொண்ணு பையனும் சரி ஒரு மெச்சூரிட்டியோட அணுகும்போது கல்யாணம்ங்கிறது நல்லாயிருக்கும்.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடையாயிட்டு இருக்கும் மேம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தாக்கம் அதிகரிக்கும். ஸோ அப்போது இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் மேம்?
சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குழந்தை பிராப்தம்ங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சனிக்கு உச்சகுருவுடைய பார்வை விழுறதுனால அந்த சனியுடைய பார்வை அப்படிங்கிறது கொடூரமாக குடும்பஸ்தானத்தில் விழலை. கன்னியில் ஆக்சுவலாக சனி ஏழாம் பார்வையை பதிச்சிட்டு இருக்கிறாரு. சிம்மத்துக்கு ரெண்டாம் இடம் கன்னி. அப்போ குடும்பத்துக்கு ஒரு புது வரவு வரணும்னா குடும்பஸ்தானம் வலுப்பெறணும். இப்போ குருவுடைய பார்வையை வாங்கின சனியுடைய பார்வை கெடுக்காது. அப்போ குழந்தைக்காக இருந்த தடை வந்து விலகுது. ஸோ அதுவே ஒரு பாசிட்டிவான விஷயம் இல்லையா? ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், நேச்சுரல் கான்செப்ஷனாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சனியினால குழந்தை தடை இல்லாமல் குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
சிம்மராசி நேயர்களுக்கு ஹெல்த் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நீண்ட நாட்களாகவே இருக்குது. அஷ்டம சனி ஆரம்பிச்சதுலேருந்தே அதிகப்படியாக இருக்கும். இப்போ இருபத்தி ஆறில் அஷ்டம சனியோட தாக்கம் அதிகரிக்க போகுது. ஸோ இப்போ எந்த மாதிரியான ஹெல்த் பிரச்சனையும் வரும், அதை வரக்கூடிய பிரச்சனையை எப்படி அவங்க தவிர்க்கலாங்க மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் இருக்கும்? எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நெக் பெயினா, ஸ்பைனில் ப்ராப்ளம், மூட்டி வலி இருக்குது, இல்லை ஆங்கிலோசிஸ் ஸ்பாண்டிலைட்டிஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆட்டோ இம்யூன் டிசீஸில் ஏதாவது வந்து இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்னோடய லைஃப் ஸ்டைலை பாதிக்கிறபடியான பிரச்சனை இருக்குது, நடக்க முடியல, ஏறினாலே முட்டியில் கிராக்கி சவுண்டு கேட்குது, ரொம்ப நேரம் நின்னாலோ நடந்தாலோ கால் வலிக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு லேட் டுவெண்ட்டீஸில் இருக்கிறவங்களுக்கே கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ கால்சியம் டெஃபிஷியன்சி, விட்டமின் டி டெஃபிஷியன்சிங்கிறது வரும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் இந்த ரெண்டுக்கும் காரகமான கிரகம். இவர் போய் சனியுடைய வீட்டில் தான் வருட பிறப்பிலே மறையிறாரு. அப்போ நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிட்டுக்கணும், ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிக்கணும். ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் டக்குன்னு டாக்டரை பார்த்து மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது.
சிம்மராசினியர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரீதியாக எப்படியெல்லாம் இருக்க போகுது, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்க, பணம் விரயமாயிடக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ எதை தா சார்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் லாஸ் இல்லாமல் தப்பிச்சுக்கலாங்க மேம்.
லாட்ரி வாங்கக்கூடிய பழக்கம் சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்ததுன்னா விட்டுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவோம், நமக்கு லக்கு மூலமாக காசு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் வேஸ்ட்டு. நீங்கள் ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கு லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்கனாலும் ஐம்பது ரூபா நூறுரூபா வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டான இடங்களில் மணியை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா வரும், அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நம்பாமல் இருக்கிறதும், ஒரு நாலெட்ஜே இல்லாமல் இவங்க சொல்கிறாங்கன்னு நான் இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், யூடியூப்பில் பார்த்தேன்னு நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அவர் சொன்னாருன்னு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இந்த மாதிரியான விஷயங்களையும் தவிர்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நாலேஜ் இருந்தால் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த நாலேஜை வளர்த்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஷேரிட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆனால் லேண்டு கோல்டுன்னு போய்க்கிறது சேஃப்.
கடந்த ஆண்டுலேயே சிம்மராசிக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்கும். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனி தாக்கம் அதிகரிக்கிற காலகட்டத்தில் கடன் பிரச்சனை எந்த அளவு அதிகரிக்கும், அப்படி இருந்தால் அதை குறைப்பதற்கு என்ன பண்ணணுங்க மேம்?
சிம்மராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சனியுடைய தாக்கத்தினால மறைமுக கடன் அப்படிங்கிறது நிறைய வரும். அது என்னங்க மறைமுக கடன் அப்படின்னா, நமக்கு ஒன்று தேவைன்னு நம்ம கடன் வாங்கினோன்னா அது நம்மளுடைய கடன். ஃப்ரெண்டு கேட்டால் நான் வாங்கி கொடுத்தேன், பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சேர்த்து நான் லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணேன், என்னோடய ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்தேன், ஒய்ஃபோட ஃபேமிலிக்கு நான் கொடுத்தேன், இல்லை என் ஃபேமிலியில் உள்ள ஒரு எக்ஸ்டெண்டட் மெம்பருக்கு என் மூலமாக லோன் போச்சு, அண்ணா லோன் எடுத்து கொடுத்துருப்பாரு, வீடு தம்பி பேரில் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிம்மம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மறைமுக கடன்களை தவிர்த்துக்கிறதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய கடன்கள் தயவு செஞ்சு வேண்டாம். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் லோன் இருக்குதுன்னா அதை அடைக்கிறதுக்கான வழிமுறைகளை மட்டும் பார்த்துக்கோங்க. கடன் கொடுக்கல் வாங்கல் ரெண்டுலேயுமே கவனமாக இருக்கணும். யாராவது பணம் கேட்குறாங்கன்னு தூக்கி கொடுத்துட்டிங்கன்னா திரும்பி வரவே வராது. அதனால் கொடுக்கலையும் கவனமாக இருங்க, வாங்கலையும் கவனமாக இருங்க.
கடகராசினியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அஷ்டம சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு கோயில் வழிபாடு பண்ணலாம். பிரச்சனை குறைப்பதற்கு இந்த தாக்கம் அதிகரித்தாலுமே அதுலேருந்து தப்பிக்க ஒரு கோயில் வழிபாடு, தெய்வ வழிபாடு அப்படின்னா இது என்ன தெய்வ வழிபாடு நம்ம சொல்லலாங்க மேம்?
சிம்மராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த அஷ்டம சனி தாக்கம் குறையிறதுக்கு சிவ வழிபாடுங்கிறத பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கோளறு பதிகம் டெய்லி கேட்டுக்கிறது, பக்கத்தில் என்ன சிவன் கோயில் இருந்தாலும் நீங்கள் போகிறது. இதுவே ஒரு பழமையான சிவன் கோயில் ஏதாவது உங்கள் ஊரில் இருக்குன்னா சிவபெருமானுடைய கோயிலுக்கு போய் உழவார பணி நீங்களே செய்யலாம். கோயிலை கூட்டி பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறது, எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுக்கிறது, விக்கிரகங்களுக்கு தேவையான விஷயங்கள் பூவெல்லாம் பறித்து கொடுக்குறது, இதுதான் உழவார பணி.
உள்ளே நின்று பூஜை செய்கிறவரை விட கூட இந்த உழவார பணி செய்கிறவங்களுக்கான புண்ணியம்ங்கிறது பல மடங்கு அதிகம். ஸோ அந்த பக்தர்கள் வரக்கூடிய எல்லா பக்தர்களுடைய புண்ணியத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து சேரும். அதை சுத்தப்படுத்தும் போது இதை பண்ணிக்கிட்டீங்கன்னா இது நம்பர் ஒன் ரெமடியாக இருக்கும் சிம்மராசிக்கு இந்த சனி தாக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிறது சிம்மத்துக்கு நல்லது.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு எளிய பரிகாரம் கொடுக்கலாம் அஷ்டம சனிலிருந்து தப்பிக்க அப்படின்னா என்ன பரிகாரங்க மேம்?
சிம்மராசிக்காரங்க இந்த அஷ்டம சனியுடைய தாக்கத்துலேருந்து தப்பிக்கணும்னா அன்னதானம் நிறைய கொடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா போதும் அப்படின்னு சொல்கிறதே வந்து சாப்பாடு மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி ஒருத்தரோட வயிறு நிறைஞ்சு நம்மளை வாழ்த்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும். ஸோ அன்னதானம் அப்படிங்கிறத பண்ணுங்கள். வயசானவங்களுக்கும் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு நல்லது. உங்கள் சக்திக்கு முடிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு சக்திக்கு முடிஞ்ச நபர்களுக்கு நீங்கள் கொடுத்தா கூட போதும். கோதுமை தானம் பண்ணுறதுமே ரொம்ப விசேஷம். அன்னதானம்லாம் போடுற அளவுக்கு என்னால் முடியாதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு கோதுமை முழு கோதுமையாக வாங்கி தானம் பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரூட்ஃபுல்னஸை கொடுக்கும்.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அஷ்டம சனினால் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது விலாவாரியாக நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்களாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பால் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
நன்றி சார்.